புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய மத்திய பாதுகாப்பு கணக்காளர் அலுவலகத்தில் சீனியர் ஆடிட்டர் ஷேர் மார்க்கெட்டில் ஏற்பட்ட ஒரு பெரிய நஷ்டத்தால் தன்னுடைய 7 வயது மகன் உட்பட குடும்பத்தோட தற்கொலை செய்து கொண்ட துயரமான சம்பவத்தையும், இன்ஸ்டாகிராம் மோகம் இளம் பெண்களுக்கு ஆபத்தாக மாறி வரக்கூடிய சம்பவத்தோட தமிழ்நாட்டில் பரவலாக கொள்ளையர்களின் அட்டகாசம் அதிகரித்து வரக்கூடிய சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
மத்திய அரசு அதிகாரி குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொண்ட அதிர்ச்சி.
கடந்த வாரத்தில் தான் சென்னை ECR பகுதியில் வசித்து வந்த தொழிலதிபரான தாமோதரன் அப்படின்றவர் தொழிலுக்காக வாங்கின கடனை கட்ட முடியாமல் தன்னுடைய மகன்கள் மற்றும் மனைவியை கொலை பண்ணிட்டு தானும் கழுத்தை அறுத்து கொண்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தை தொடர்ந்து சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய மத்திய பாதுகாப்பு கணக்காளர் அலுவலகத்தில் சீனியர் ஆடிட்டராக பணிபுரிந்து வந்த நவீன் கண்ணா அப்படின்றவர் தன்னுடைய 7 வயது மகன் உட்பட குடும்பத்தோட தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய முடிவை எடுத்த துயரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
வங்கிகளையும் மக்களையும் ஏமாற்றி பல்லாயிரம் கோடிகளை கொள்ளையடித்தவர்கள் எல்லாம் வெளிநாட்டிற்கு தப்பித்துச் சென்று உல்லாசமாக வாழ்ந்து வரும் நிலையில் ஒரு சில ஆயிரங்களோ லட்சங்களுக்கோ கடனாளியாகும் சாமானியர்கள் மட்டும் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்கின்றனர் என்பதுதான் வேதனையான ஒன்று. அப்படி தமிழகத்தில் கடன், கந்துவட்டி, தொழிலில் நஷ்டம் என பல்வேறு பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்ட பல குடும்பங்களும் அதிலிருந்து மீள முடியாமல் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்ளும் சம்பவங்கள் தொடர்கதையாகி வரும் நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள மத்திய பாதுகாப்பு கணக்காளர் அலுவலகத்தில் சீனியர் ஆடிட்டராக பணியாற்றி வந்த நவீன் கண்ணா என்பவர் ஷேர் மார்க்கெட்டில் ஏற்பட்ட நஷ்டத்தால் தன்னுடைய 7 வயது மகன் உட்பட குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. நவீன் கண்ணா மத்திய பாதுகாப்பு கணக்காளர் அலுவலகத்தில் சீனியர் ஆடிட்டராகவும் அவரது மனைவி தெற்கு ரயில்வேயின் லோகோ அலுவலகத்தில் கண்காணிப்பாளராக பணியாற்றி வந்து உள்ளனர். இவர்களுக்கு 7 வயதில் ஒரு மகன் இருக்கும் நிலையில் தனது தாய் தந்தையருடன் அண்ணாநகர் 18வது மெயின் ரோட்டில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்து உள்ளார். மத்திய அரசு பணியில் நல்ல சம்பளத்துடனும் சமூகத்தில் ஒரு நன்மதிப்புடனும் இருந்து வந்த நவீன் கண்ணா கடந்த செவ்வாய்க்கிழமையன்று காலையில் தனது தாயாரிடம் வெளியில் சென்று வருவதாக கூறிவிட்டு சென்று உள்ளார். பின்னர் சற்று நேரத்திலேயே அவரது தாயாருக்கு வேறு ஒரு புதிய எண்ணில் இருந்து போன் செய்த நவீன் கண்ணா மனைவியும் மகனும் இன்றைக்கு நீண்ட நேரம் தூங்குவார்கள் என்றும் அவர்களை 11 மணி வரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றும் தெரிவித்துவிட்டு இணைப்பை துண்டித்ததாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில்தான் நிவேதிதாவின் தாயார் இந்திரா நீண்ட நேரமாக போன் செய்தும் நிவேதிதா எடுக்கவில்லை என்றும் நிவேதிதாவிடம் தொலைபேசியை கொடுக்குமாறு மாமியாருக்கு போன் செய்து தெரிவித்து உள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவரும் செல்போனை கொடுப்பதற்காக சாத்தியிருந்த கதவை தட்டியுள்ளார். ஆனால் அவர்கள் நீண்ட நேரமாகியும் கதவை திறக்காததால் சந்தேகமடைந்து அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து பார்த்து உள்ளனர். அப்போது உள்ளே சிறுவன் லவின் கண்ணா துணியால் கழுத்து இறுக்கிய நிலையில் சடலமாகவும், அருகில் தாய் நிவேதிதா கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்துள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போனவர்கள் நிவேதிதாவை உடனடியாக அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் 108 ஆம்புலன்ஸ் மூலமாக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து உள்ளனர். அப்போது உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிவேதிதா கூறிய தகவல் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அதில் ஷேர் மார்க்கெட்டில் பண முதலீடு செய்து நஷ்டமாகிவிட்டதால் 3 பேரும் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்துவிட்டதாகவும் அதனால் தங்களை காப்பாற்ற வேண்டாம் என்று மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன் நிவேதிதா மாமியாரிடம் தெரிவித்து உள்ளார். இதனால் பதறிப்போன அனைவரும் நவீன் கண்ணாவிற்கு போன் செய்து உள்ளனர். ஆனால் அவரும் தனது செல்போனை வீட்டிலேயே வைத்துவிட்டு சென்றது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருமங்கலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு சிறுவன் லவீன் கண்ணா உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் நவீன் கண்ணா தற்கொலை செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது, அதனை தடுத்து தன் மகனை காப்பாற்ற வேண்டும் என்று அவரது தாயார் புவனேஸ்வரி காவல்துறையிடம் தெரிவித்து உள்ளார். அதனால் போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து ஆடிட்டர் நவீன் கண்ணாவை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் அன்று மாலை வில்லிவாக்கம் ரயில் நிலையம் அருகே ஒருவர் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டதாக தகவல் கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சடலத்தை கைப்பற்றி விசாரித்ததில் அது நவீன் கண்ணா என்பது தெரிய வந்ததும் பின்னர் அவரது உடலை கைப்பற்றிய பெரம்பூர் ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரேத பரிசோதனைக்காக சென்ட்ரல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை இழந்ததால் மகனும் கணவரும் உயிரிழந்த நிலையில் மனைவி கழுத்து அறுக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சம்பவம் சென்னையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.